Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நினைக்கிறேன். ஃபிஷ்ஷை பாருங்களேன், இப்படி தக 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 தகன்னு நெருப்பு மாதிரி இருக்கா? சாப்பிட்றதுக்கும் அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் காரசாரமாகவும் இருக்கும். ஹோட்டல் ஸ்டைலில் fishfry எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பவுடர் ஒன்று தயாரிக்க போகிறோம். இந்த எல்லாருக்குமே இருக்கிற பிரச்சனை, மீன் வறுக்கிறப்போ உடஞ்சி போயிடும், இல்லை அதில் இருக்கிற மசாலாலாம் உதிர்ந்து வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் பர்ஃபெக்டாக எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாலமன் ஃபிஷ்ஷு வந்து டிஃப்ரெண்ட்டாக எப்படி நம்ம வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கேரளட்டிக் டைப்பில் நான் வறுக்க போகிறேன். ட்ரையாக மசாலா ரெடி பண்ணி அதில் மேரினேட் பண்ணி எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் நான். இது வந்து கிட்டத்தட்ட ரெண்டு கிலோ சாலமன் ஃபிஷ்ஷு, ரெண்டு table spoon Kashmiri chilli powder போட்டுங்க. ஏன்னா ரெண்டு கிலோ அதனால் சொல்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ரெட் சில்லி பவுடர் போட்டுங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலர் தான் கொடுக்கும் தவிர காரம் கொடுக்காது. ஒரு டீஸ்பூனு மல்லிப்பொடி போட்டுங்க. ஒரு டீஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரகப்பொடி போட்டுங்க. மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. ஏன்னா வந்து மஞ்சள் தூள் போட்டால் தான் கவுச்ச வாடை வராமல் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூனு ரைஸ் ஃப்ளார் வச்சுருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் வச்சுருக்கிறேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். முக்கால் டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட உப்பு போட்டுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நல்லா கலந்துக்குவோம். கலர் பொடியெலாம் எதுவுமே நம்ம போட தேவையில்லை. அதெல்லாம் கடையிலெல்லாம் அவங்க அட்ராக்ஷன் கோசம் போடுறாங்க, நம்ம வந்து அதெல்லாம் எதுவுமே போட தேவையில்ல. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லைம் ஜூஸ் பிழிஞ்சிங்க.
மேரினேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மசாலா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் மீன் மேலே தடவிட்டு நீங்கள் வறுத்து பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாலமன் ஃபிஷ்ஷில் அவ்வளோ சீக்கிரம் மசாலாவே பிடிக்காது. அதில் இந்த ட்ரை பவுடரை நான் சொன்னாப்புல நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வறுத்தீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கும் உங்களுக்கு மசாலா.
மீனை இப்படி வச்சுட்டு இதை பாருங்களேன், இந்த மாதிரி லேசாக நீங்கள் மீன் மேலே இப்படி தடவிக்கிங்க. அதே மாதிரி இந்த பக்கம் நல்லா தடவிட்டு ஒரு தட்டில் நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். டேஸ்ட்டாக இருக்கும்னு வைங்களேன். ஒரு தடவை இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வஞ்சரம் மீன், வவ்வா மீன், செங்கரா இந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்களேன். அந்த மாதிரி மீனிலெல்லாம் கூட செய்யலாம். கொஞ்சம் நல்லா சதப்பத்தாக இருக்கிற மாதிரி மீனாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். உள்ளெல்லாம் மசாலா போகிற மாதிரி போட்டுட்டு திருப்பிட்டு இதே மாதிரி இது இங்கேயும் இதே மாதிரி நல்லா ஊற்றி எடுத்துட வேண்டியதுதான். ஒரே மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு மூஞ்சால அடிச்சாப்புல இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அது திருப்பி திருப்பி இதே மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு வைங்களேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம மேரினேட் பண்ணிட்டு பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்களேன். நல்லா நல்லா மேரினேட் ஆகி இருக்குது பாருங்களேன். வேறு லெவல் வேறு லெவல் சொல்கிறாங்க பாருங்களேன். அது இதுதான் அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மேரினேட் பண்ணி வச்சு வறுத்தீங்கன்னா நல்லா பிடிச்சிக்கின்னு இருக்குது பாருங்கள். நல்லா அந்த மசாலா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம எண்ணெய் காய வச்சுட்டேன். இந்த மாதிரி போட்டுங்க. நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தவால போட்டுங்க. மேரினேட் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது, இந்த உதிராமல் இருக்குது பாருங்களேன். இந்த மசாலா மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கிறேன், கொஞ்சம் வறுபடட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பெரிய மீனெல்லாம் இருக்கிறப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் திருப்பி போடணும்.
மீனை ஃபோர்க்கில் இந்த மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் உடையவே உடையாது. மசாலா கூட பாருங்களேன் பிரிஞ்சு வராமல் இருக்குன்னு சொல்லி.
இந்த பக்கமும் நல்லா வெந்துடுது பார்த்தீங்களா? அதை பாருங்கள், இந்த பக்கமும் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். மசாலாவை நீங்கள் மேரினேட் பண்ணி வறுத்து பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். எப்பொழுதும் நார்மலாக செய்யறதோட இது வேறு மாதிரி இருக்கும்.
நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் இதே மாதிரி fishfry பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹைப் என்ற பட்டனையும் செலக்ட் பண்ணி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் இந்த வீடியோ வந்து எல்லாரையும் போய் சேரும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.